அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்று மேச ராசி நண்பர்களுக்கு நாள் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமையப் போகிறது. மேச ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு கூடும் நாள் இது. உங்கள் வீட்டிற்கு உறவினர்களின் வருகை இருக்கும். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். ஒரு சின்ன விஷயம், அது என்னன்னா, குழந்தைகள் விஷயத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவர்களுடன் கனிவாக பழகுவது இன்று உங்களுக்கு அமைதியை பெற்றுத்தரும். வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இன்று மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். இது உங்கள் திறமையை நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கப் போகிறீர்கள். அந்த முடிவுகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இன்று சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கும். பெரியவர்கள் அல்லது அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லும் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். இப்போது நட்சத்திர வாரியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, இன்று உங்களுக்கு மிக சுறுசுறுப்பான நாள். பரணி, உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். கிருத்திகை, நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய உங்கள் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் நிறங்கள்: அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.